அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது மகர ராசி. மகர ராசிக்காரங்க பொதுவாகவே உறவுகளுக்காக அதிகமாக தன்னை அர்ப்பணித்து கொள்வாங்க. அதாவது உறவுகளுக்காக எல்லாமே செய்வாங்க. உறவுகளில் வேணும், நிறைய வச்சுக்கணும், நிறைய உறவுகளை நம்ம கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கஷ்டப்படுவாங்க. இவங்க கிட்டலாம் அவ்வளோ விட்டு கொடுத்துருப்பாங்க. உறவுகளெல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய விட்டு கொடுத்து செயல்பட்டுருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் அப்படின்னு பார்த்தா காதலித்து அதிகம் மேரேஜ் பண்ணிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசியிலேயே அதிக புகழ், வெளிச்சம் இல்லாத, பகட்டு இல்லாதது ஒரு மகர ராசி. ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடலையும் கொண்ட மகர ராசிக்கு காதலுக்கு பேர் போனவர்கள் அல்ல. ஆனால் ராசி வந்து ஒரு நில ராசி. இந்த ராசிக்கு இணையான ராசி அப்படின்னு பார்த்தா ரிஷபம், கன்னி இவங்கெல்லாம் பொருந்தி போவாங்க. எந்த ராசிக்காரங்களுடைய உங்களுடைய துணையாக அமைந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சகிப்புத்தன்மை நிறைந்தவங்களாக இவங்க அதிகமாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து செல்வது, வேலை செய்கிற இடத்துல புகழுக்காக அதிகம் கடினமாக உழைக்கக்கூடியவங்க அம்மா நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி நம்பி செய்வாங்க. இவங்க நிறைய அவங்களுடைய கம்பெனிக்காக அதிகம் உழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி கம்பெனிக்காக அதிகம் பாடுபடுறதுனாலே என்னமோ உங்களுக்கு அதிகமாக வீட்டில் இருக்கிறதோட எல்லோரும் கேட்ட கேட்டால் எல்லா ராசிக்காரங்களும் உங்களுக்கு வீட்டில் இருக்கிறது பிடிக்குமா, கோயிலில் இருக்கிறது பிடிக்குமா, எங்கே இருக்கிறது அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் அவங்களாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய மகர ராசிக்காரங்கிட்ட கேட்டால் நீ வே எங்கே இருக்க உனக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு கேட்டோம்னா எனக்கு வேலை செய்கிற இடத்துல இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லுவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்களும் பார்த்துருப்பீங்க நிறைய அவங்களுடைய குணம் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு தானே தெரியும் அவங்களுடைய கேரக்டர் எப்படி அப்படிங்கிறத.
அது இந்த கேரக்டர்லாம் அவங்க கூட ஒத்து போணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி தன வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதி சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி வக்ரக பெயர்ச்சி ஆக இருக்கிறதுனால என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது, இந்த வக்ரக பயிற்சியினால் என்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். தேவையற்ற சில நட்புகள் உங்ககிட்ட வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் ஏற்படுத்துவாங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூங்கும். ஏன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரங்க உறவுகளுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால விட்டு கொடுத்து நிறைய சென்றிருப்பாங்க. நம்ம இவ்வளோ விட்டு கொடுத்தோம், ஏன் இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த பத்து நாட்களுமே இருக்குது. இந்த ஜூன் முப்பதுக்குள்ளேயே இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவினர்கள் செய்யும் தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது அதையும் நீங்கள் தான் போய் பார்த்து சரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சிலருக்கெல்லாம் விற்பனையான சொத்தெல்லாம் சின்ன சின்ன வில்லங்கங்கள் வரலாம். நீங்கள் ஏற்கனவே வாங்கின சொத்துலேயும் சின்ன ஒரு வழக்கு பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் விசாரணையே கொஞ்சம் தள்ளி போகும். அதனாலேயும் சின்ன மனக்குழப்பங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் வகையிலையும் உங்களுக்கு சின்ன முன்னுக்கு பின்ன சில பேர்லாம் பேசுகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்படி பேசுகிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். அதனால் ரொம்ப மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இந்த வாரத்தில் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அரசு அதிகாரிகளுக்கும் ச பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் ஏதாவது ஒன்று கிடைக்கும். அரசு த தொழிலில் இருக்கவங்களுக்கு இது ஒரு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு கொஞ்சம் உண்டாகலாம். அது பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது, சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். சிலர் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் வரலாம். சிலருக்கெல்லாம் கௌரவம் அல்லது பொறுமையை கடைபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். வாரிசுகளுடனும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே மாதிரி ரொம்ப விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிற மலைஞ்சு போகிற அளவுக்கு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துலன்னா அன்பும் ஆதரவும் முழுமையாக கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். சிலர்லாம் வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிள்ளைகளோட திருமண இதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சுப காரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறும். அதாவது சுப செலவுக்காக ச கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சில பேர்த்துக்கெல்லாம் அமையும். சிலர் எதிர்மறையான பலன்களெல்லாம் நடைபெற்றாலும் ராசியில் குரு பகவான் பார்ப்பதனால எதையுமே எதிர்கொள்ளாமல் தைரியமாக செயல்படுவீங்க.
அதனாலேயே உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கி செய்கிறதுனால உங்களுக்கு வெற்றி நிறையவே கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க, நன்மைகள் அதிகரிக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் நரசிம்ம பெருமானுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுகமான சுற்றுலா பயணங்கள் எங்கேயாவது செல்வீங்க. அதனால் மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அன்னையின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மன நிம்மதியாக இருப்பீங்க. திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே மாதிரி கொஞ்சம் அவசியமற்ற சின்ன சின்ன அலைச்சல்கள் கொஞ்சம் ஏற்படும். அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கெல்லாம் நல்லா கொஞ்சம் இழுபறியாக இருந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நான் நீண்ட நாளாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுருந்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சுக சௌகரியங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய அன்பான உறவுகளின் வருகையால் வீட்டில் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே இருக்கும். அதேமாதிரி செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனைவியுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். அப்பப்போ ஏற்படுறதுனால கொஞ்சம் அனுசரித்து செல்வது கொஞ்சம் நல்லது. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் ஒரு புதிய திட்டத்தை தீட்டுவீங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்தவும் செய்வீங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்துனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முழு முயற்சியுடன் ஈடுபடுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களிடம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். புதிய வாகனமாக இருக்கலாம், அல்லது புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். வீட்டில் உங்களுடைய மனைவியோட பேச்சை கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக வீட்டு சூழல் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடைய எதிரிகளிடம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்துட்டு வாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதற்கு சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. சனி பகவானை வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ ஏழரை ஜென்மச்சனியோட பிடியில் பாதச்சனியில் இருக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துக்கிட்டு தான் வருது. இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனை இப்போ கொஞ்சம் குறைந்துக்கிட்டு தான் வருது. இந்த சனி வக்ரக பயிற்சினால சின்ன சின்ன பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.